Hi friends, welcome back to my channel. சிம்பிளாக ஒரு லஞ்சு வந்து நம்ம வந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம வந்து உடனே வந்து ரெடி பண்ணிடலாம். அந்த மாதிரியான ஒரு ரெசிபி தான் இது. வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காணத்தை வச்சு Thuvayal, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளித்தண்ணி. இப்போ நம்ம வந்து சாப்பாடு வந்து நிறைய இருந்துச்சுனாலும் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சாப்பாடு இருந்துச்சுன்னா புளித்தண்ணி ரொம்ப சிம்பிளாக வந்து கிண்டிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்கூல் படிக்கிற டைமில் வந்து இந்த மாதிரிலாம் நம்ம வந்து சாப்பிட்ட சாப்பாடாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி கருப்பு கலர் காணம் தான் எடுத்திருக்கேன். காணத்துலேயே பார்த்திங்கன்னா ரெண்டு உண்டு. காணங்கிறது கொள்ளு, ரெண்டு டைப் உண்டு. கருப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை. வெள்ளைன்னா லைட்டாக ப்ரௌன் கலரில் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒத்த ஒத்தையாக லைட்டாக வந்து இதில் கிடக்கும். இப்போ இதை வந்து என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அடுப்பில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு லைட்டாக வந்து அந்த சொலவில் போட்டு புடச்சி எடுத்துருங்க. அப்போ அந்த தோல் எல்லாமே கொஞ்சம் போயிடும். அப்போ இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் போட்டுட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக வந்து வறுத்து எடுத்துடுங்க. அதில் லேசாக சூடு மட்டும் நம்மளுக்கு வந்து ஏறினா போதும். இது இப்போ வந்து திரும்பவும் நம்ம வந்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுருங்க. இது வந்து கொஞ்சம் வந்து ஆறட்டு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். இந்த Thuvayal வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் சும்மாவே நம்ம வந்து சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே சூப்பராக தான் இருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு 3 பல் அளவுக்கு பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 வத்தல், ஒரு சின்ன துண்டு புளி. வத்தல் வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து போட்டுவிடுங்க. வத்தல் போட்டாச்சு. கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலையும் போட்டுவிடுங்க. இன்றைக்கி வந்து கருவேப்பிலை வந்து இதில் வந்து இல்லை, அதனால் வந்து போடலை. இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வறுத்து வச்சுருந்த காணம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் இது, அதையும் போட்டுவிடுங்க. போட்டுட்டு பார்த்திங்கன்னா இது கூடவே உப்பு போட்டுவிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இதை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் இது வந்து அரைப்படும். நம்ம ரெண்டும் தேங்காய் கூட சேர்த்து போடும்போது ரொம்ப வந்து அரைப்படாது, அதனால தான். இப்போ வந்து நல்லா வந்து அரைஞ்சிட்டு, அரைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடணும். தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துடுங்க. இது வந்து உடனே வந்து அரைப்படாது, கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே இருக்கிறது எல்லாமே உள்ளாடி தள்ளிட்டு திரும்பவும் நம்ம வந்து அரைச்சா தான் நல்லா வந்து அரைப்பட்டு வரும். இது வந்து இப்படியும் அரைக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அம்மியில் கூட வச்சு அரைக்கலாம். அம்மியில் அரைக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி தான் இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை எடுத்து அப்படியே நம்ம வந்து ஒரு கிண்ணியில் வந்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா pulithannisatham தான் வந்து கிண்ட போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 1.25 கப் அளவுக்கு நான் வந்து அரிசி, பொடி அரிசி தான், அதை வந்து நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்து வடித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அது அப்படியே இருக்குது. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும், அப்படி இல்லைன்னா நார்மல் ஆயில் ஊற்றிடுங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து கடுகு போட்டுக்கிடலாம். கடுகு போட்டுட்டு இதில் வந்து 2 வத்தல், அப்புறம் ஒரு 6 சின்ன உள்ளியை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே போட்டுட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வந்து பொரிய விட்டுடுங்க. அந்த உள்ளி, அந்த மிளகா வத்தல் எல்லாமே வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆகணும், நல்லா வதங்கணும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இது கூட போட்டுடலாம். போட்டுட்டு இதுக்கு வந்து எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுடுங்க. நீங்கள் வந்து இதில் வந்து சாப்பாடு போடாமன்னா இதை இப்படியே வந்து ஒரு கொதி கொதித்தோன்னா அப்படியே எடுத்து கூட நம்ம வந்து சாப்பாட்டில் ஊற்றியும் சாப்பிட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா இதில் வந்து இப்போ நான் வந்து சோறு வந்து வடித்து வச்சுருக்கேன், அதை வந்து எடுத்து போட்டுக்கிடலாம். இதை போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உப்பு காணுமான்னு செக் பண்ணி பார்த்துடுங்க. உப்பு காணுமான்னு பார்த்துட்டு இதை வந்து போட்டுட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி. நம்ம வந்து உடனே வந்து ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான். இதுக்கு வந்து Thuvayal வச்சு சாப்பிடணும்னு கூட இல்லை, நம்ம வந்து உருளைக்கிழங்கு கூட பொரிச்சு வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது கூட்டு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த காம்பினேஷனை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.